டேய் ஆட்டோக்காரனே, வண்டியில இருந்து என்னமோ காலு கீழே விழுந்துச்சுனே. டேய் வண்டியில பாத்துனே.
ஐயோ, நம்ம வண்டி இது.
ஐயோ, வெள்ளக்கோடு வேலையை காமிச்சிருச்சே. வார வாரம் ஒன்று இப்படி உருவி விழுந்தா என் பொழப்பு எப்படித்தே நடக்குமோ? அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. நல்ல வேலை பார்த்து சொன்னீங்க, இல்லைன்னா பழைய எறும்பு கிடக்கிற யாராவது தூக்கிட்டு போயிருப்பாங்கண்ணே. போன வாரம் தானே போருக்கு பெண்டாச்சு, 5000 ரூபா செலவு பண்ணிட்டு வந்தேன். அதுக்குள்ள செல் போட்டு உருவி கீழே விழுந்துருச்சு. நான் என்னத்த சொல்லுவேன்? ஐயோ, இந்த வெள்ளக்கோடுனால என் வண்டியே போயிரும் போல தெரியுதுண்ணே. ஆஸ்பத்திரி செலவு பண்ணதை விட மெக்கானிக் செட்டுக்கு எலக்ட்ரிஷியன் செட்டுக்கு செலவு பண்ண காசு தானே அதிகம்.
அண்ணே மெதுவாக போனாலும் தட தடன்னு ஏதோ ஒன்று காலு கீழே விழுந்ததுண்ணே. போன மாதம் என் வண்டிக்கு அப்படித்தேன் போர்க்கு செயின் ஸ்ப்ராக்கெட்டு பேரிங்கு அப்படின்னு சொல்லிட்டு 10,000 ரூபா செலவு வச்சுட்டு வந்தேனே. ஓ வண்டிக்கு என் வண்டிக்கு மட்டும் இல்லைண்ணே, இந்த வெள்ளைக்கோடு போட்டதுலேருந்து எல்லா வண்டிக்கும் இதே பிரச்சனை தானே. இந்த வெள்ளைக்கோடு நம்மள மாதிரி வண்டி வச்சவங்களுக்கு ஒரு சாபக்கேடுண்ணே.
ஆமாண்ணே.
சரிங்கண்ணே, வருத்தப்படாதீங்கண்ணே, போய் செல்ஃப் மோட்டர் மாட்டுங்கண்ணே.
சரிண்ணே, வர்றேண்ணே.
ரோட்டில் இந்த வெள்ளக்கோடு வாகனங்களின் சாபக்கேடு.